நம பார்வதி பரமேஸ்வர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் காத்தல் தொழில் நடத்துவதற்காக ஆடுகின்ற நடனமாகிய SANDHYATANDAVAM மாலை நேர நடனத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். அதில் தேவாரத்தில் இந்த மாலை நேர நடன வடிவை எப்படி நமக்கு காண்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். நீடலர் ஜோதி வெண்பிறையோடு நிறை கொன்றை சூடல் அணிந்து சுடரேந்தி சுடுக்கானில் ஆடலன் அப்படின்னும், காண்டகு மலைமகள் கதிர்நிலா முறுவல் செய்தருளவேயும் பூண்ட நாகம் புறங்காடரங்கா நடமாடல் பேணி அப்படியும், கடுத்தாடு கரத்தரத்தில் திருமகரமும் எரி அகலும் கரிய பாம்பும் பித்தாடி அப்படின்னும், மூடாய முயலகன் மூக்க பாம்பு முடைநாறிய வெண்டலை மொய்த்த பல்பெய் பாடாவரு பூதங்கள் பாய்ப்புலித்தோல் பரிசொன்றறியாதன பாரிடங்கள் தோடார் மலர்கொன்றையும் துன்னெருக்கும் தூணா துணை மாமணி நாகம் அரைக்கசைத்து அப்படின்னு பல விதங்களாக தேவாரத்தில் இந்த பாடல் ஆடலை பற்றி சொல்லியிருக்காங்க. மாலை நேர வடிவங்களுடைய சிற்பங்கள் காணப்படும் இடங்கள் வந்து பார்ப்போம். SANDHYATANDAVAM புஜங்கத்திராசம் அப்படிங்கிற நடன சிற்ப உருவம் காஞ்சிபுரத்துக்கு அடுத்தாப்புல கூரம் அப்படிங்கிற சிற்றூரில் கிடைச்சிருக்கு. இந்த சிற்பம் துன்பக் காத்தலை குறிக்கிற மறைக்கருணையை போற்றுது. பொருட்செல்வம், கல்வி செல்வம், மக்கட் செல்வம் ஆகிய பேறுகள் இந்த தாண்டவ தரிசனத்துக்கு பயன் அப்படின்னு தெரிகிறது. இந்த தாண்டவத்தை இறைவன் பாண்டி நாட்டு திருப்பத்தூரில் நிகழ்த்தியதாக புராணங்கள் சொல்லுது. இந்த சிற்பத்துடைய காலம் எழுநூறுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கிபிக்கு இடைப்பட்ட காலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நிருபர்கள் சொல்கிறாங்க. இன்பக்காத்தலை குறிக்கும் சந்தியா தாண்டவ சிற்பம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருமால்புரம் வரதாட்சி மலையில் இருக்கிற குகை கோயிலில் புடைப்பு சிற்பமாக இருக்குது. அதே மாதிரி உடையார்பாளையம் வட்டம் திருமழபாடி சிவன் கோயிலில் துன்ப காத்தல செயலை குறிப்பிடும் சந்தியா தாண்டவத்துடைய புடைப்பு சிற்பம் காணப்படு இருக்கு. மதுரைக்கு அடுத்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற குகை கோயிலில் சிவபெருமான் கருவறைக்கு பக்கத்தில் சுவரில் அந்தி நடனம் புரிகின்ற அண்ணலுடைய உருவம் ஒரு எழிலார்ந்த உன்னத சிற்பமாக இருக்குது. அதே மாதிரி கர்நாடக மாநிலத்தில் கோலார் வட்டத்தில் ஆவணி அப்படிங்கிற ஊரில் சந்தியா தாண்டவ புடைப்பு சிற்பம் இருக்குது. எல்லோரா குகை கோயில்லையும் இன்ப காத்தல் செயலை உணர்த்தும் சந்தியா தாண்டவ புடைப்பு சிற்பம் இருக்குது. இதோட காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு அப்படின்னு கருதப்படுது. ஹைதராபாத்துக்கு பக்கத்தில் பங்கல் அப்படிங்கிற ஒரு ஊரில் பஞ்சேஸ்வரர் கோயிலில் காத்தல் செயலை குறிக்கும் சந்தியா தாண்டவ சிற்பம் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்கிற அந்தி நிறுத்தம் அப்படின்னு சொல்லப்படுற சந்தியா தாண்டவத்தை காட்டும் செப்பு திருமேனி ஒன்று இருக்குது. இது பல்லவர் காலத்தை சேர்ந்தது அப்படின்னும் கிபி எழுநூறுலேருந்து எட்நூறாவது ஆண்டுக்குள்ளே இந்த திருமேனி இருக்கும் அப்படின்னு அறிஞர்கள் சொல்கிறாங்க. இந்த காத்தல் வடிவத்தில் ஈசன் நடனமாடி எல்லா உயிர்களுக்கும் எல்லா இன்ப காத்தலையும் மரக்கருணையையும் செஞ்சு அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.